சத்புத்திரர்களாக பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சத்புத்திரர்கள்னு சொன்னால் நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். கருவுற்றிருக்கும் பொழுது நல்ல புராண கதைகளை படிக்க வேண்டும், நல்ல விஷயங்களையே கேட்க வேண்டும். பதிலுக்குத்தான் பேசும் பொழுதும் நல்ல விஷயங்களையே பேச வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கருவுற்றிருக்கும் பெண்கள் நல்லதையே பார்க்க வேண்டும், நல்லதையே கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதன் ஆன்மீக ரீதியான காரணங்கள் என்ன அப்படிங்கிற கேள்விக்கான ஒரு விடையைத்தான் பார்க்க போகிறோம். கருவுற்றிருக்கும் பெண்கள் நல்லதையே பார்க்க வேண்டும், நல்லதையே கேட்க வேண்டும், அதோடு நல்லதையே பேச வேண்டும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சத்புத்திரர்களாக பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சத்புத்திரர்கள்னு சொன்னா நல்ல பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், இந்த உலகத்திற்கு நன்மையை செய்யக்கூடிய நல்ல குணங்களை உடைய ஒரு குழந்தைகளாக பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது அப்படியே நம்ம ஒரு புராண கதைகளின் மூலமாகவும் புரிந்து கொள்ளலாமே. நமக்கு கருவுற்றிருக்கும் பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வரும்பொழுதே பிரகலாதனுடைய அந்த கதையானது நமக்கு ஞாபகத்திற்கு வந்துவிட வேண்டும். narasimha avatharam நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த பிரகலாதன் கதையை அப்படியே நினைச்சு பாருங்களேன். அந்த பிரகலாதனுடைய அப்பா பார்த்தோம்னா ஹிரண்யகசிபு அப்படிங்கிற ஒரு அசுரன். அவன் அசுர குணத்தை கொண்டவனாக இருந்தாலும் அவன் பரமேஸ்வரனை பார்த்து தவம் பண்றதுக்காக காட்டுக்கு போயிடுறான். அந்த நேரத்திலே ஹிரண்யகசிபுவினுடைய மனைவிற்கு தேவர்களால் தொல்லைகள் வருகிறது என்பதால் அந்த ஹிரண்யகசிபுவினுடைய மனைவியை நாரத மகரிஷியானவர் பாதுகாத்து தன்னுடைய ஆசிரமத்திலே வைத்துக் கொள்கிறார். அந்த ஹிரண்யகசிபுவினுடைய மனைவியானவர் அந்த நேரத்திலே கர்ப்பிணியாக இருக்கிறார், கருவுற்றிருக்கிறார். அப்போ நாரத மகரிஷி என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா, அந்த அம்மாவிற்கு நிறைய கதைகளை சொல்கிறார். யாருடைய கதைகளை? அந்த பரந்தாமனினுடைய கதைகளை, அந்த மகாவிஷ்ணுவினுடைய அந்த அருமை பெருமைகளை எல்லாவற்றையும் தெளிவாக விளக்குகிறார் அந்த ஹிரண்யகசிபுவினுடைய மனைவிக்கு. அதை அந்த அம்மா கேட்டாலோ இல்லையோ, அந்த அம்மா தூங்கிட்டு இருந்தா கூட கருவில் இருந்த குழந்தையானது கேட்டதாம். அந்த குழந்தையானது கருவிலே இருக்கும் பொழுதே அந்த சாட்சாத் மகாவிஷ்ணுவினுடைய அருமை பெருமைகளை எல்லாவற்றையும் அந்த நாரத மகரிஷியினுடைய வாயிலாக தெரிந்து கொண்டு அது பிறக்கும் போதே ஒரு vishnu பக்தனாகவே பிறந்ததல்லவா. தன்னுடைய தந்தையே எதிர்த்து மகாவிஷ்ணு தான் இந்த லோகத்திலே சர்வமும் சர்வம் விஷ்ணுமயன் ஜகத்து அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கையே அந்த பிரகலாதனானவன் கடைபிடித்தான் அல்லவா. அசுரர் குலத்திலே தோன்றி இருந்தாலும் அந்த பிரகலாதன் சிறந்த vishnu பக்தனுக்கு உதாரணமாக திகழ்கிறான் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? அந்த குழந்தையை அவருடைய தாயாரானவர் கருவிலே வைத்திருக்கும் பொழுது அவர் கேட்ட நல்ல விஷயங்கள் தானே, அவர் பார்த்த நல்ல விஷயங்கள் தானே. ஆக இந்த நேரத்திலே இதனை ஏன் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, இக்காலத்திய பெண்கள் இதனை கடைபிடிக்க வேண்டும். கருவுற்றிருக்கும் பொழுது நல்ல புராண கதைகளை படிக்க வேண்டும், நல்ல விஷயங்களையே கேட்க வேண்டும். பதிலுக்குத்தான் பேசும் பொழுதும் நல்ல விஷயங்களையே பேச வேண்டும். இந்த குணங்கள் அத்தனையுமே அப்படியே அந்த கருவிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் மீது செல்லும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தாயார் மட்டுமல்ல, அந்த பெண்மணியினுடைய கணவன் இருக்கிறார் அல்லவா, அந்த குழந்தையினுடைய தந்தை இருக்கிறார் அல்லவா, அவர் எப்பொழுதுமே தன்னுடைய மனைவிக்கு அருகிலேயே இருக்க வேண்டும். அவர் பேசுகின்ற விஷயங்கள் கூட நல்ல விஷயங்களாக பேச வேண்டும், நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். அதே மாதிரி இந்த அம்மா கூட ஒரு தொலைக்காட்சி பார்க்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதிலே ஆன்மீக விஷயங்களை பார்க்க வேண்டும், நல்ல மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களை பார்க்க வேண்டும், அவற்றையே கேட்க வேண்டுமே தவிர, நான் ஏன் இதை இந்த நேரத்தில் கொஞ்சம் வருத்தத்தோட பதிவு பண்றேன்னு சொன்னா, இந்த காலத்திலே வரக்கூடிய திரைப்படங்கள் அனைத்துமே பார்த்தோம்னா ஒரு மாதிரி டார்க் மூவிஸாக வர்றது, ஒரு பிளாக் மூவிஸாக வர்றது, காமெடின்னு சொன்னா கூட அதுல கூட ஒரு மாதிரி டார்க் காமெடி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய, அப்படியே பார்க்கும்பொழுதே ஒரு பிளசண்டா இருக்கணும், ஒரு உற்சாகமாக இருக்க வேண்டும். இந்த பெண்மணியானவள் கருவுற்றிருக்கும் பொழுது எந்த மனநிலையிலே இருக்கிறாளோ அதே மனநிலையானது அந்த குழந்தையினுடைய வாழ்நாள் முழுக்கவே ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் என்ன பண்றான்னு சொன்னா, அந்த பெண்மணி சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் வளைகாப்பு, பூச்சுட்டல் போன்ற விஷயங்கள்லாம் பண்றா இல்லையா? தலையிலே பூவினை சூட்டி அந்த பூவை போல் இவர் எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதே மாதிரி வளைகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அந்த கைகளிலே கண்ணாடி வளையல்கள், இரண்டு புறமும் கண்ணாடி வளையல்களை நிறக்க போட்டிருப்பார்கள். எதற்காக அந்த கண்ணாடி வளையல்கள் சொன்னா, அந்த வளையல்களிலே எழக்கூடிய சத்தமானது இந்த கருவிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும், அந்த குழந்தையினுடைய மூளையை தூண்டிவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கா. ஆனா இந்த காலத்து குழந்தைகள் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, இவர்கள் ஒரு பிளாஸ்டிக் வளையல போட்டுக்கிறா, டீசெண்டா இருக்கணுங்கிறதுக்காக அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டும் வளையல போட்டுண்டு மற்ற நேரத்துல கைட்டி வச்சிடறா. எனக்கு இது கஷ்டமா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு, கையில குத்திடும், அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சாக்கு போக்க சொல்லி கைட்டி வச்சிடுறா. கைட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிற்பாடு பார்த்தோம்னா அந்த குழந்தை ஒரு ஆக்டிவாவே இல்லை, ஒரு இன்ஆக்டிவா இருந்துட்டு இருக்கு, சரியா பேச மாட்டேங்கிறதுங்கிற மாதிரிலாம் இப்போ மன வருத்தத்தோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக என்ன பண்ணணும்னு சொன்னா, கை நிறைய வளையல்களை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த வளையலினுடைய சத்தமானது இந்த குழந்தைகளினுடைய அந்த காதுகளில் கேட்கும் அப்படின்னே சொல்லியிருக்கா. சின்ன குழந்தை பிறந்த குழந்தைக்கு எப்படி விளையாட்டு காட்டுவா? ஒரு கிளுக்கிழுப்பை வச்சு விளையாட்டு காட்டுவா தெரியுமா? கிளு கிளு கிளுக்கிளுன்னு அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது அந்த குழந்தையானது இங்கும் அங்கும் அந்த கிளுகிளுப்பையினுடைய அந்த அசைவிற்கு ஏற்றாற்போல் தன்னுடைய பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கும் அல்லவா? அந்த குழந்தையினுடைய மூளையை தூண்ட வேண்டும் என்பதற்காகத்தானே இது போன்ற விஷயங்களை வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரி விஷயங்களிலே இந்த கருவுற்றிருக்கும் பெண்கள் அதீத கவனத்தை செலுத்த வேண்டும். நல்ல விஷயங்களையே பார்க்க வேண்டும், நல்ல விஷயங்களையே கேட்க வேண்டும். இது அனைத்தும் தனக்காக அல்ல, தன்னுடைய வயிற்றிலே வளரக்கூடிய அந்த குழந்தையினுடைய நலனுக்காக. தான் எந்த மனநிலையிலே இருக்கிறோமோ அந்த மனநிலைதான் இந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுக்க எதிரொலிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.